ஒரு சில பேரை தொட்டால் தீட்டுங்கிறது உண்டு. ஆனால் அவர்களோடு பேசினால், அவர்களை பார்த்தால் theettu இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம அந்த இறப்பு theettu அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றது இல்லையா? அதாவது ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு சொன்னால் நம்ம அந்த இறப்புக்கு நம்ம போய் பார்த்துருப்போம், அவரை போய் பார்த்து பேசி அவருக்கு ஆறுதல்லாம் சொல்லிட்டு வந்திருப்போம். அந்த நம்ம ஃபியூனரல் கூட, அந்த இறுதி ஊர்வலத்திலே கூட நாம் பங்கு பெற்றிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துடுறோம். ஆனாலும் அடுத்த 10 நாட்கள் வரை, அதாவது அவர்கள் வீட்டிலே அந்த கரும காரியம் முடியும் வரை அந்த கர்த்தா என்று சொல்லப்படக்கூடிய அவர்களுக்கு theettu என்பது உண்டல்லவா? அடுத்து நம்ம ரோட்ல அவரை பார்க்குறோம், ஒரு 4 நாள்லயே நம்ம அவரை பார்க்குறோம்னு வச்சுப்போமே, அப்போ அவர்களை பார்க்கும் பொழுது theettu என்பது நமக்கு வந்து சேராது. ஆனால் அவர்களை தொட்டால் theettu என்பது வந்து சேர்ந்துவிடும். ஏன்னா அவர்கள் வந்து அந்த theettu அப்படிங்கிறத அவர்கள் கடைபிடித்து கொண்டு வருகிறார்கள். அடுத்த 10 நாட்கள் வரையுமே, கரும காரியம் முடியும் வரையுமே அவர்களுக்கு theettu என்பது இருப்பதால் நாம் அவர்களை பார்க்கும் பொழுதோ அல்லது அவர்களோடு தள்ளி நின்று பேசும் பொழுதோ நமக்கு theettu என்பது வந்து சேராது. ஆனால் அவர்களை தொட்டால் வந்து சேர்ந்துவிடும்.